Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு கிளாஸ் 2 தமிழில் இருக்கிற சிறிய உருவம் பெரிய உலகம் இந்த லெசன் பார்க்கலாம். ஓ குட்டி எறும்பே, உன்னை விட பெரிய அரிசியை எப்படி தூக்கி செல்கிறாய்? அடடே, பார்த்து கொண்டு இருக்கும் போதே உள்ளே சென்று விட்டாயே. நானும் உன்னை போல் சிறியதாக இருந்தால் உன்னுடையனே வந்திருப்பேனே என்றாள் கண்மணி. சட்டென்று அவளுடைய உடல் அதிர்ந்தது. உருவம் சிறியதாகி விட்டது. சுற்றிலும் பார்த்தாள். எறும்பின் அளவிற்கு தானும் சிறியதாகி இருப்பதைக் கண்டு வியப்படைந்தாள். எறும்பு நுழைந்த புற்றுக்குள் இறங்க முயற்சி செய்தாள். தடுமாறினாள். பொத்தென்று புற்றுக்குள் விழுந்தாள். இந்த புற்றுக்குள் இத்தனை அறைகளாம்? எறும்புகளின் சேமிப்பை கண்டாள். எறும்பு புற்றுக்குள் அங்கும் இங்கும் சென்று பார்த்தாள். வியப்பு குறையாமல் புற்றை விட்டு வெளியே வந்தாள். அருகிலிருந்த மரத்தடியில் அமர்ந்தாள். மரத்தின் மேலே ஒரு தேன் கூடு இருந்தது. தேனீக்கள் எப்படி கூடு கட்டுகின்றன? தேனை சிந்தாமல் எப்படி சேமிக்கின்றன? அதையும் பார்க்க வேண்டுமே என்று நினைத்தாள். உடனே அவளுக்கு சிறகுகள் முளைத்தன. ஊய் மகிழ்ச்சியில் கத்தினாள். பறந்து சென்று தேன் கூட்டிற்குள் புகுந்தாள். பல வகை தேனீக்களை ஆர்வமாக பார்த்தாள். இவ்வளவு சிறிய தேனி இவ்வளவு ஏழகை செய்கிறதா? வியப்பு தாழவில்லை. தேன்கூட்டை விட்டு வெளியே வர மனமில்லை. தயங்கியபடியே வெளியே வந்தாள். மரக்கிளையில் அமர்ந்தாள். கீழே அழகான நீரோடை. அதில் மீன்கள் நீந்துவதை பார்த்தாள். மீன்களைப் போல நீந்த வேண்டுமென்று ஆசை வந்தது. இதுதான் இந்த கதை. என்னுடைய சேனல் Sai Patasala share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.